வணக்கம். 22/7/2025 ஆடி மாதம் 6ஆம் நாள் விசுவாச வருடத்திலே செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளிலே 203 நாட்கள் கையில், 162 நாட்கள் பையில் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தேய்பிறை துவாதசி திரியோதசி மத்தியானம் வர்றதுனாலே பிரதோஷ காலமான இன்று ரிண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க செவ்வாய்க்கிழமை வர்றதுனால. மேலும் இன்றைக்கி மிருகசீஷம் அப்படிங்கிற செவ்வாய் நட்சத்திரம் இருப்பது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்கிறது வழக்கம். இன்றைய நாளிலே பிரதோஷத்து நாயனாக நாயனார் கோயிலில் இருக்கக்கூடிய ஸ்ரீ சௌந்தர நாயகி அம்மானை ஆடி வரும் காட்சியும், திருவாடனை சிநேகவல்லி அம்மன் அன்ன வாகனத்தில் திருவீதி உலா வரும் காட்சியும் இருப்பதாக நமக்கு தெரிகிறது. நல்ல நேரம் இன்றைய காலை 7:45லேருந்து 8:45 வரைக்கும், சாயங்கால வேளையில் 4:45லேருந்து 5:45 வரைக்கும், கௌரி நல்ல நேரம் 10:45லேருந்து 11:45 வரைக்கும், சாயங்கால வேளையில் 7:30லேருந்து 8:30 வரைக்கும். இன்றைய ராகு காலம் செவ்வாய்க்கிழமைனா 3-4:30 ராகு காலம், யமகண்டம் 9 மணிலேருந்து 10:30 மணி காலை வேளையில், குளிகை காலம் 12 மணிலேருந்து 1:30 மணி மத்தியான வேளையில். சூலம் வடக்கு பால் parigarm. இன்றைய நாளில் 6 மணி 1 நிமிடத்திற்கு சூரிய உதயம். கடக லக்னத்திலே சூரியனின் இருப்பு 4 நாழிகை 27 வினாழிகள் இருக்க போகிறார். இன்றைக்கு மிருகசீஷம் என்ற நட்சத்திரத்திலே சந்திரன் உதிப்பதனாலே சந்திராஷ்டமானது விசாகம் மற்றும் அனுஷமான இந்த நட்சத்திரங்களே மோஸ்ட்லி இன்றைக்கி துலாத்தில் ஒரு ஸ்பெல் அவுட்டு, அதே மாதிரி விருச்சிகத்தில் ஒரு ஸ்பெல் இப்படிங்க இருக்கும். இதுதான் இன்றைக்குடைய சந்திராஷ்டமோடைய எஃபெக்ட். கட்டங்களில் கோச்சாரத்தில் எங்கெங்கே நம்ம உட்காந்துருக்காங்க கிரகங்கள்னு பார்க்கும்போது சூரியன் பிராம்டாக கடகராசிக்குள்ளே உட்கார்ந்திருக்கார், புதன் வக்கரம் பெற்றிருக்கிறார். கூடவே செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருப்பது சிம்ம ராசிக்குள்ளே இருக்கிறார். கும்ப ராசிக்குள்ளே ராகு அமர்ந்திருக்கிறார். மீன ராசிக்குள்ளே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆட்சியிலே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். மிருகசீர்ஷம் அப்படிங்கிற நட்சத்திரம் இந்த ரிஷபராசிக்குள்ளும் மிதுன ராசிக்குள்ளரும் இருக்கும். அப்படின்னால இன்றைக்கி டிரான்சிட்டில் இருக்கக்கூடியதாக சந்திரன் இருக்கிறார். அவருடன் குருவும் சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய மிதுன ராசியாக அமர்கிறது. இன்றைய நாளிலே நல்லதொரு யோகமான துருவ யோகமும் தைத்துளை கரணமும் இருக்கிறதுனாலே இன்றைக்கி பல விதங்கள் நல்லதார இருக்கிறது. ஜேஷ்டாதேவியை வழிபடுவது ரொம்ப நல்ல பலனை தரும். மண் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி லாபத்தை கொடுக்கும். ரிண விமோச்சன பிரதோஷம் அப்படிங்கிறதுனால கடனை திருப்பி கொடுத்தால் கடன் அடைந்துவிடும். அதே போல் வழக்குகளிலே புதிய பாதைகளை மேற்கொள்ள வேண்டுமென்றால் ரிட் ரீஃபைல் பண்ணுறதெல்லாம் இன்றைக்கி தாராளமாக பண்ணலாம். உங்கள் பக்கம் ஆர்கியூமெண்ட் ஜெயிச்சு சக்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதேபோல் எதிரிகள் பயந்து ஓடுவதற்கான மந்திரங்கள் ஜபிப்பதற்கு சக்தி சித்தி கிடைப்பதற்கான நல்ல நாளாக இந்த நாள் அமைவதனாலே சிவன் அருளாலே இந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமையட்டும். நாம் மேலும் காண இருப்பது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குது அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை காணப்போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே சுக்கிரன் இரண்டாம் இடத்திலே அமர்ந்து சந்திரனும் சேர்ந்து அமர்ந்து சந்திரன் மத்தியான வேளையில் அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணி மிதுன ராசிக்குள்ளே போகக்கூடிய சூழ்நிலையிலே பண வரவு இரட்டிப்பாவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கிறார். மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய குரு அங்கே அமர்ந்திருக்கிறார். நாலாம் இடமான கடகராசிக்குள்ளே வண்டி வாகன விஷயங்களிலே கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கிறது. அதிலும் புதன் வக்கரத்தில் இருப்பதனாலே புத்தி தடுமாறுவதற்கான சான்சஸ் நிறைய இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். சந்திர பகவானுடைய இந்த பிரவேசத்தினுடைய தன்மை வாழ்க்கையிலே நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அது முக்கியமாக மனதிலே அச்சங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள், சோர்வான மனநிலை இதெல்லாம் இருக்கும். அதை இன்றைக்கி மத்தியானத்தில் கொஞ்சம் சரியாகக்கூடிய வாய்ப்பு. ஆனால் தன விரயம் இருப்பதனால நான் முதல்ல சொன்னேங்க இன்றைக்கி ஒன்றும் வராதுன்னு, அவர் தான் ஏதோ சொன்னாருங்கன்னு என்னையும் கர்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தரும் அப்படிங்கிறத மனதில் கொண்டு எதிர்பார்ப்பை குறைத்து கொள்ளுங்கள். இந்த நாளிலே 2, 5 என்ற எண்ணை பயன்படுத்துவதும், ரிண பிரதோஷம் அப்படிங்கிறதுனால அவசியம் சிவபெருமானை வழிபடுவதும் நல்ல பலனை தரும். மேலும் இந்த நாள் நல்லதாக இருக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. இன்றைய நாள் உங்கள் ராசிக்குள்ளர சந்திரன் பிரவேசம், சுக்கிரன் ஆட்சியும் ஒரு நல்ல ஒரு பலனை தரப்போகிறது. இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய குருவானவர் பொருள் வரவை தருவதற்கும் தன லாபத்தை பெற்றுத் தருவதற்காகவும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாகவும் அமைகிறது. நன்மை பல தருவதற்காக சூரியனும் அமர்ந்திருப்பதாலே இதனால் ஒரு நல்ல நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது.
நாலாம் இடமான சிம்மராசிக்குள்ளார செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து அமர்ந்திருப்பதனாலே சில விஷயங்களிலே விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதனாலே கொஞ்சம் எச்சரிக்கையாக உங்களுடைய ரிலேஷன்ஸ் கூட இருக்க வேண்டியது நல்லது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குடைய விரோதங்கள் வருவதற்கான சூழ்நிலையும் இருப்பதனாலே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வதனாலே குடும்பத்திலே அந்யோன்யம் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனாலையும், ஆரோக்கிய மேம்பாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலையும், தோல் விஷயங்களிலும் உணவு விஷயங்களிலும் நல்லதொரு மாற்றங்களை நீங்கள் இன்றைக்கி கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபுட் பாய்சன் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் கொஞ்சம் பார்த்து செய்வது நல்லது. இன்றைய நாளிலே பிரதோஷ காலத்திலே பிரதோஷநாதனான சிவபெருமானை வழிபடுவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே லாபமும் புகழும் வெற்றியும் தெளிவும் நல்லதொரு சந்தோஷமும் கிடைக்கட்டும். வாழ்க வளத்துடன். மிதுனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய புதன் வக்கரம் கொண்டு இருப்பது நன்மையை பயப்பதனாலும், சூரியன் இரண்டாம் இடத்திலே இருப்பதனால் குடும்பத்திலே கவலைகள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதனாலும் கொஞ்சம் அடிஷ்னலாக கேர் எடுத்துக்க வேண்டிய டேவாகிறது. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாகவும், 12ஆம் இடமாக உங்களுடைய சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனானவர் ஆட்சியிலே இருப்பதனாலே சுகம் லாபம் பெற்றுத் தருவதாக அமைகிறது. மீன ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய வக்கரம் அப்படிங்கிற டிரான்சிஷன் பீரியடில் வக்கரம் அப்படின்னு இருக்கு அவருக்கு. அவருடைய பார்வையானது உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்ப்பதனாலே தனம் வருவதற்கான வாய்ப்புகள், எதிர்பாராத தனம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 1, 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்வதும், இன்றைய நாளிலே பிரதோஷ வேளையிலே சிவபெருமானின் வழிபாடு செய்வதும், அபிஷேக பொருளை வாங்கி தருவதும் நன்மையை பயக்கும். நல்லதே நடக்கட்டும், நல்லது நடக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சந்திரனானவர் லாபத்திலிருந்து விரயம் என்ற இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலையிலே வாழ்க்கையிலே பல விதத்திலும் கஷ்டங்களை நஷ்டங்களையும் அனுபவிக்க வேண்டுமா என்ற எண்ணத்தை உங்களுடைய எண்ண ஓட்டமாக சூரியன் மைண்ட் அப்படிங்கிற இந்த தலைக்குள்ள உட்கார்ந்துட்டு யோசிக்க வைப்பார். கண் கோளாறுகள், மனதிலே அழுத்தங்கள், சூட்டினால் வரக்கூடிய கோளாறுகள் எல்லாத்தையும் நிறைய கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் இன்றைய நாளிலே நம்ம என்ன பண்ணினாலும் வேலை ஆக மாட்டேங்குது சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார், தொழிலை விரக்தியும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இதிலிருந்து வெற்றி பெற வேண்டுமானால் தொழிலுக்கு முக்கியமான செவ்வாயை பிடித்து கொள்ள வேண்டும், தைரியஸ்தானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தைரியம் வந்து விட்டால் ஆட்டோமேட்டிக்காக மற்றதெல்லாம் வந்துருங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்னைக்கு பர்டிகுலராக பிரதோஷ வேளையிலே போய் சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப முக்கியம். அப்படி வழிபடும் போது ரிண விமோச்சன பிரதோஷம் அப்படிங்கிறதுனால கடன் போக வேண்டும், என்னை விட்டு உடல் நலம் சரியாக வேண்டும், எனக்கு வரக்கூடிய எதிரிகள் என்னை விட்டு ஓட வேண்டும், பயந்து நடுங்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு வந்தீர்களானால் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிக முக்கியமான நாள். தொழில் லாபம் இதெல்லாம் பெருகக்கூடிய நாள். அதனால் சிறப்பாக சில வேலைகளை நாம் நல்லா செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அந்த எண்ணத்தை கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். உங்கள் ராசிநாதன் 12இல் மறைந்திருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் வைத்தாலும் அந்த செலவுக்கான வரவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல நாள் வரும்போது அந்த வரவைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு வாருங்கள். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனியும் வக்கரத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இருப்பதனாலே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பயம் வருவதற்கான வாய்ப்புகள் டெஃபினட்டாக இருக்குது. பயந்தால் எதுவும் நடக்காது, தெளிந்தால் எல்லாம் தெரியும். அதனால் தெளிந்த சிந்தனையுடன் உங்கள் பயணத்தை மேற்கொள்ளுங்கள். உயர்வு நிச்சயம், வெற்றி உங்கள் பக்கம். உங்கள் பக்கம் வாழ்க்கையை திருப்பிக் கொள்ளக்கூடிய நன்மையும் பெருமையும் கொண்டீர்களானால் நட்பும் சுற்றமும் உங்களோட வந்து நேர்ந்துரும். அதனால் இந்த நாளை ஒரு இனிய நாளாய் அமைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு வழி செய்வதற்காகவே இன்றைய நாளிலே சிவபெருமானின் செவ்வாயின் கிழமை அடக்கக்கூடிய பிரதோஷம் திரையோதசியில் இருக்கிறது. அதனால் ரிண விமோச்சன பிரதோஷத்தை கொண்டாடுங்கள். கடனை ஒரு பங்கான அடைங்க. அடைச்சிங்கன்னா கடன் அடைந்துவிடும். கடன் சுமை, சஞ்சித பாபம்னு போன ஜென்மத்து பாபங்கள் நம்மளை அழுத்தும். அந்த பாபத்திலிருந்து விடுதலை இதெல்லாம் நடக்கிறதுனால உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் நல்ல திருப்தியான வாழ்வும் நல்லதொரு துவக்கமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. நேற்று இன்று நாளை இன்று மூன்று போதும் ஒப்பிடும்போது இன்றைய நாள் நேற்றை விட நல்லா இருந்ததா அப்படின்னா, இன்னைக்கு தொழில் அப்படிங்கிற இடத்துல சந்திர பகவான் உள்ளே வருவதும், ஏற்கனவே தொழில் என்ற இடத்திலே குரு பகவான் அமர்ந்து நல்லபடியாக ஆட்சி நடத்தி கொண்டிருப்பதும், இடப்பெயர்ச்சி இடமாற்றங்கள் பிரயாணங்கள் உங்களுக்கு லாபமாய் அமைவதனாலும், மேலும் சக்தி கொடுக்கக்கூடிய அந்த விஷயமானது உங்களை ஊக்கப்படுத்திக் கொள்வதற்கு 11ஆம் இடத்திலே சூரியன் அமர்ந்தனாலே பண வரவுக்கு மேலும் வழிகளை கொடுக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறார். அப்படிங்கிறதுனாலையும் ரொம்ப திருப்தியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. செவ்வாய் 12ஆம் இடத்துல இருப்பதும் கேது 12ஆம் இடத்துல இருப்பதும் கொஞ்சம் வியாதியும் செலவும் கொடுக்கிறது. இருந்தாலும் இந்த நாள் ஒரு நல்ல இனிமையான நாளாய் அமையப் போகிறது. சனி வக்கரம் அப்படிங்கிறது லட்சுமி கடாட்சத்தை கொஞ்சம் மட்டுப்படுத்தும் அப்படிங்கிறதும், 6ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுடைய எஃபெக்ட் அப்படின்னு ரிட்ராக்ஷனில் ரிவர்ஸில் வரும்போது நடக்கும். அதே போல் ராகுவானவர் அமர்ந்திருக்கிறது கும்பராசிக்குள்ளே அமர்ந்திருப்பதனால பண வரவு இருக்கிறது. அதனால் ஓரளவுக்கு பண வரவுக்கான குறைவில்லாத நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. 1 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய சாயங்கால வேலை முழுதுமாக பிரதோஷ நாயகனான இந்த சிவபெருமானுடன் நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா அவருக்கு அபிஷேகத்துக்கான பொருள்களை வாங்கி கொடுத்து அவருடன் அபிஷேகத்தை ஆராதனை நந்தியின் கொம்பு நடுவில் பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையிலே தெளிவும் நல்லதொரு ஞானமும் பிறக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்களுடைய ராசியினுடைய எஃபெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது 8ஆம் இடத்துலேருந்து மூவ் ஆகி கொண்டு இருக்கிற 9ஆம் இடத்துக்கு போயிடுறார். நமக்கு மிருகசீஷம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளார போவார் சந்திரன். குருவுடன் சேர்ந்த சந்திரன் அப்படிங்கிறதுனால ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும், அந்த குருவானவர் உங்கள் ராசியை பார்க்கிறார். தனம் என்பது ஒரு பிரச்சனையாக இல்லாமல் மாற்றுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன காரிய தடைகள் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் ஓவர் கம் பண்ணின்னு வந்துடலாம். லாபம், புகழ், தெளிவு என்பது நிச்சயமாக இருப்பதும், கொஞ்சம் கொடுத்து வாங்குற தானங்களை இன்னைக்கு செய்யணும். பிரதோஷ காலத்திலே தானம் செய்வது ரொம்ப நல்லது. தானம் செய்வதால் உங்கள் முயற்சியும் உயர்வும் பெற்று வரும். வெற்றிகளை ஈஸியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். பகையை அகற்றிவிடும். பகை போனால் நன்மை வரும், நன்மை வந்தால் பெருமை வரும் அப்படிங்கிற ஈக்குவேஷன் கரெக்டாக புரிஞ்சிடும். அதனால் இன்றைக்கு நட்பும் லாபமும் சுற்றமும் உங்களுடன் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய நல்ல நாள். 5 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாள் சிவபெருமானை வழிபடுங்கள். சிவபெருமானின் அருளாலே அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி நல்லது நடக்கட்டும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்களுடைய ராசியை நேரடி பார்வையால் பார்த்து கொண்டிருந்த சந்திரனானவர் 8ஆம் இடத்துக்கு செல்வதனாலே விசாக நட்சத்திரம் மற்றும் அனுஷ நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் பயம், கொஞ்சம் தெளிவின்ற தன்மை, மறதி போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால் கொஞ்சம் அடிஷ்னலாக கேர் எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. புகழ் தெளிவை நோக்கி ஓடும்போது ஆசை அதிகமாக இல்லாமல் பேராசை பெருநஷ்டம் என்ற சூழ்நிலை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனாலே அந்த புதிய ஆசைகளை கட்டுப்படுத்தி கொண்டுங்கள். இன்றைக்கு எந்த விதமான புதிய முயற்சிகளும் வேண்டாம். பழைய முயற்சிகளிலே பழைய வேலைகளிலே ரெகுலராக போயிட்டே இருங்க. லாபம் இருக்கிறது போதும், புகழ் இருக்கிறது போதும், நஷ்டங்கள் வராமல் இருந்தால் அதுவே லாபம் அப்படிங்கிற கேல்குலேஷனில் நீங்கள் இருந்தால் இன்றைக்கு நல்லது. சோர்வு இருந்தால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிடுங்க. ஓய்வு நல்லது. நன்மை பெருமை நல்லதும் நடக்கும் அப்படிங்கிற ஈக்குவேஷன் இன்றைக்கி நல்லா மனசில் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்றைக்கி சக்ஸஸ் ஸ்டோரி உங்களுது. இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனை உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கிடுங்க. இன்றைய நாளிலே முருகப்பெருமானை வணங்குறது எப்படி முக்கியமோ அதே போல் சிவபெருமானை வணங்குவது அதிமுக்கியமாகிறது. இன்னைக்கு ரிண விமோச்சன அப்படிங்கிறதுனாலே கடன் சுமையை கொஞ்சம் கழித்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற அன்பர்கள் இன்றைக்கு ஒரு பங்காவது கடனை கொடுக்க ஆசைப்படுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் கடனை விட்டு வெளியில் வந்துடலாம். இரண்டு விதமான கடன் உண்டு. வாங்கும் கடனான பணக்கடன், அப்படி இல்லைன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிறவி கடன். இந்த பிறவி கடனிலே நிறைய பாவங்களை சுமந்து வந்த சஞ்சித பாவங்கள்னு சொல்லுவோம். அந்த பாவங்களை குறைப்பதற்கான வழிகளே இந்த பிரதோஷ காலத்திலே அபிஷேக பொருள்களை வாங்கி தருவதனாலே நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. இன்றைய நாள் உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் இடத்தில இருந்த சந்திரனும் 7ஆம் இடத்துக்கு செல்கிறார். அப்படி செல்லும்போது சுகத்தை உங்களுக்கு பகிர்ந்தளிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த நாள் வாழ்க்கையிலே வெற்றியை கொள்ள வேண்டும், சுகம் கொள்ள வேண்டும், அந்யோன்யம் அதிகரிக்க வேண்டும், லவ் அண்ட் அஃபெக்ஷன் இன்க்ரீஸ் ஆக வேண்டும் இப்படின்னு எல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அந்த திங்ஸ் கெட் மெட்டீரியலைஸ் டுடே. காதலை வெளிப்படுத்தக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட நாள் இந்த நாள். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் கொஞ்சம் ரிவர்ஸில் திரும்புறதுனால புத்தி குறைவான செயல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எதையும் ஹேண்டில் பண்ணிங்கன்னா போதும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் வக்கரகதியை அடையிறதுனால பணவரவுக்கு பஞ்சம் இல்லை, அதனால் பணம் உண்டு. 3ஆம் இடமான சுறுசுறுப்பு, வேகம், வெற்றி என்ற இடத்தை பார்க்கக்கூடியது குருவும் செவ்வாயும் பார்ப்பதனாலே இவரின் அருளாலே இன்னைக்கு எல்லா விஷயம் நல்லதிருக்கும். ஏன்னா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மிருகசீர்ஷம் அப்படிங்கிறதுனாலையும் குரு தன் பார்வையாலே சந்திரனுடன் சேர்ந்து இருப்பதனாலே நல்ல சுகத்தை அளிப்பார் என்பதனாலும் இன்றைய நாட்களில் நடக்கக்கூடிய புது முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும், லாபத்தை கொடுக்கும். மேலும் வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு 1, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளின் பிரதோஷ நாயகனை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே வளம் நலம் பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. இன்றைய நாள் ராசியின் 3ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் வக்கரத்தில் இருக்கக்கூடிய நாளிலே 5ஆம் இடமான ரிஷபராசிக்குள்ளே இருந்து 6ஆம் இடமான மிதுன ராசிக்குள்ளே சந்திரன் பிரவேசிப்பது மகிழ்ச்சியை உங்களுக்கு தருவதாக அமைகிறது. மகிழ்ச்சியை தருவதுடன் சேர்ந்து குருவும் சந்திரனும் சேருவதனாலே யோகங்கள் வரும். அந்த யோகத்தின் பலனாக குடும்பத்தின் பார்வையிலே குருவின் பார்வை இருப்பதனாலே கும்பராசியை பார்ப்பதனாலே குடும்பத்திலே தனம், வாக்கு போன்ற விஷயங்களிலே மேன்மேலும் நல்ல வளங்களை பெற்றுத் தருவதாகவும், ராகுவின் கலனாக வரக்கூடிய பெரிதாய் நினைத்தேன் சிறிதாய் மாறியது என்ற எண்ணங்கள் மாற்றி உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒரு தெளிவை உண்டாக்கக்கூடிய நல்ல நாள், உங்கள் பெருமையை பறைசாற்றக்கூடிய நல்ல நாள், நட்பை வளமாகக்கூடிய நல்ல நாள், லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல நாள். இன்றைக்கு உங்களுக்கு புகழும் தெளிவும் வரக்கூடிய நல்ல நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாள் நல்ல நாள்.
5 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாள் முழுவதும் சிவசிவ என்ற நம்பரையும் நாமத்தையும் நமச்சிவாய என்ற நாமத்தையும் முடிந்தால் 108 வரை சொல்லி வந்தீர்களானால் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது 5ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய இந்த குரு தன்னுடைய சேர்க்கையுடன் சந்திரனை சேர்த்துக் கொள்கிறார். அப்போ குழந்தை விஷயிலே நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து சேரும். சந்தோஷமும் சுகமும் உங்களுக்கு ஒருங்கே வரக்கூடிய சூழ்நிலையும், அவர்களை பற்றிய எண்ணங்கள் அதிகமாக இருப்பதும், அவர்கள் வாழ்க்கையிலே பெரிதாக போக வேண்டும் என்ற ஆன்மீக நாட்டங்களும் வரக்கூடிய சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்கு. அதை எல்லாத்தையுமே ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி தான் இன்னைக்கு முயற்சிகளை எல்லாம் செய்ய போறீங்க. ஏற்கனவே செவ்வாய் உங்களை முயற்சி ஸ்தானத்தின் காரரானவர் நேர்பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். கேது என்ற ஞானக்காரகனுடன் பார்ப்பதனாலே உங்கள் வாழ்க்கையிலே புதிய முயற்சிகளும் புதிய சாதனைகளும் செய்வதற்கான வாய்ப்புகளை அப்படியே லைன் அப் பண்ணிட்டார். அப்போ நீங்கள் இனிமேல் எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியதான் வேலை. சனி பகவான் வக்கரகதியிலே உங்கள் ராசியை பண்ணுறது கொஞ்சம் புத்தியில் தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. இங்கே தொழில் லாபம் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு விருத்தியாகக்கூடியதாம். சூழ்நிலைகள் நல்லபடியாக இருப்பதனால் இந்த நாள் ஒரு நல்ல நாள்னு டிக்ளேர் பண்ணிக்கலாம். 2 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் மேலும் நல்ல நன்மைகளை பெறுவதற்கு இன்றைய நாளின் ரிண விமோசன பிரதோஷத்தன்று அவசியம் சிவனை போய் வழிபடும் போது கடன் குறையும், மருத்துவ செலவுகள் குறையும், உங்கள் எதிரிகள் உங்களை விட்டு ஓடுவார்கள், பகை தீர்ந்தால் பல விதத்திலும் பலன் தரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாள் நல்ல நாள். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே, ராசியின் உள்ளே இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரத்தில் இருந்தாலும் இன்றைய நாளிலே 3ஆம் இடத்திலே இருந்த சந்திர பகவான் சுக்கிரனுடன் இருந்த இணையை விட்டு அடுத்த குருவான பிரகஸ்பதியுடன் சேரக்கூடிய 4ஆம் வீட்டுக்குள்ள போறார். 4ஆம் வீட்டிலே சந்திரனும் குருவும் சேர்வது அவ்வளவு நல்லதல்ல. இருந்தாலும் விரோதத்தை பங்கு கொள்ள வேண்டியதும் சிநேக விரோதங்கள் ஜாஸ்தி வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கேரோடு இருக்கணும். புதன் தன்னுடைய வக்கரகதியினாலே தன்னுடைய வீட்டுக்கு நோக்கி போகக்கூடிய சூழ்நிலையிலே 5ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தின் பயணம் நார்மலாக அந்த அவமானம் அப்படிங்கிற சூழ்நிலையை காட்டும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக நண்பர்களிடம் இருந்து விட்டீர்களால் நல்லது. இதே நாளில் சூரியனும் 5ஆம் இடத்தில் இருப்பதனாலே குழந்தைகள் விஷயத்திலே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவரை எடுத்துக்கிறது, ரொம்ப எக்ஸ்ட்ரா கண் பார்வை இருக்கணும்.
ஆறாம் இடத்திலே செவ்வாய் இருப்பது நல்லது. இரண்டுக்குரியவன் ஆறிலே இருப்பது மட்டுமில்லாமல் 12ஆம் இடமான கும்பராசியையும் பார்ப்பதனாலே ராகுவின் தன்மையிலே செலவுகள் பெரிதாக வருவதற்கான விஷயங்கள் எல்லாம் கட்டுப்படுத்துவார் கேது தன்னுடைய பார்வையாலே. அதனால் லட்சுமி கடாட்சம் நிலைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. எப்பவுமே வரவு அதிகமாக இருக்குது, செலவு கம்மியாக இருக்குன்றதோட செலவு ஜாஸ்தியாச்சுன்னா செலவை கட்டுப்படுத்தணும்னு சொல்லுவாங்க. இதான் காஸ்டிங் மெத்தடாலஜின்னு சொல்லுவோம். அந்த காஸ்டிங் மெத்தடாலஜி டெஃபினட்டாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைய நாளிலே 3, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் எஃபெக்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. எப்பவுமே நமக்கு பேட்டரி சார்ஜ் பண்ணக்கூடியது. ஏதானும் கோவிலில் விசேஷம் நடக்கும்போது, அதுவும் இன்றைக்கு நாளிலே பிரதோஷ காலத்திலே ரிண விமோச்சன பிரதோஷம், அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமை மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை நடக்கிறதுனாலே எக்ஸ்ட்ரா எனர்ஜின்றது பூமி பாரங்கள் இருக்கிறது. அந்த வாங்கணும்னு நினச்சேன், இந்த நிலத்தை வாங்கணும்னு நினச்சேன், அதெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா? இது எல்லாத்தையுமே உங்களுக்கு கைகூடாக பண்ணி கொடுக்கக்கூடிய கடன் இல்லாது, மருத்துவ செலவு இல்லாது, பகை இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொள்வதும் பாவங்களை குறைத்து கொள்வதற்கான நல்ல நாள் இந்த நாள். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.